ஹாய், இன்றைய ஸ்பெஷல் ஹோட்டல் தேங்காய் chutney எப்படி செய்வது வாங்க பார்க்கலாம். ஆயில் ஊற்றிக்குவோம். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்குவோம். லைட்டாக வதக்கிக்குவோம். நாலு பூண்டு பல் போட்டுக்குவோம். போட்டுவிட்டு வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்குவோம். சிறிய இஞ்சி துண்டு ஒன்று போட்டுக்குவோம். போட்டு நல்லா வதக்கிக்குவோம். கொத்தமல்லி தழை சிறிதளவு போட்டுக்குவோம். போட்டு நல்லா வதக்கிக்குவோம். கொத்தமல்லி தழை போடும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். சிறிதளவு கருவேப்பிலையும் போட்டு அதோட வதக்கிக்குவோம். வெங்காயம் ஆறின பிறகு ஒரு ஜார் எடுத்துக்குவோம். ஜாரில் அந்த ஆனியனை போட்டுக்குவோம். அஞ்சு க்ரீன் சில்லி போட்டுக்குவோம். அஞ்சு பச்சை மிளகாய் போட்டுக்குவோம். சிறிதளவு பொட்டுக்கடலை ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்குவோம். முக்கால் மூடி தேங்காயை கட் பண்ணி போட்டுக்குவோம். போட்டுவிட்டு மிக்சியில் chutney அரைச்சி எடுத்துக்குவோம். chutney ரெடி ஆகிறது வரையும் தாளிப்புக்கு தேவையான பொருள் எடுத்துக்குவோம். ஒரு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்குவோம். கடலை பருப்பு அரை டீஸ்பூன் போட்டுக்குவோம். வரமிளகா ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்குவோம். சிறிதளவு கருவேப்பிலை போட்டுக்குவோம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு, கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்ச பிறகு வரமிளகா ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்குவோம். போட்டுட்டு கருவேப்பிலை நல்லா வதக்கிக்குவோம். வதக்கிட்டு தாளிப்பு ரெடியாகிடுச்சு. அரைச்சி வச்ச chutney யில் ஊற்றிக்குவோம். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். ஹோட்டல் ஸ்டைலில் நல்லாயிருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம்.